ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பொதுவான நமது ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. ஆனி மாதம் இந்த தினத்துல வந்து பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய நிலைமை வந்து ஒருபடி மேலே உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒரு ஸ்டெப் நீங்க மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக உங்க வாழ்க்கை தரமானது உயரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவான சூழ்நிலை குடும்பத்திலும் இருக்குங்க. அமைதியான ஒற்றுமையான குடும்ப சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்க காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் உங்களால் பண்ண முடியும். இன்றைய தினம் உத்தியோகஸ்தரில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல பெரிய மாற்றங்கள் நிகழுங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும். பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு பொசிஷன் உங்களை நம்பி தருவாங்க. கூடுதல் பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்கும்போது அதை நீங்க தயங்காம ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு லெவல் உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பதவிகள் வந்து சேரும். உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக கிடைக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏற்படும். பண வரவுகள் மூலமாக இப்பொழுது நீங்க கொஞ்சம் சேமிப்புல ஆர்வம் செலுத்துறதன் மூலமாக இன்னும் சிறப்பாக நிதி நிலைமை மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. வெள்ளம் வரும்போது தான் அணை கட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி நேரம் இப்போ வந்திருக்குங்க. பண வரவுகள் வரும். அந்த நேரத்துல நீங்க புதிய சேமிப்பு குறித்த ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்க நல்ல ஒரு பெஸ்டான சேவிங்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க உங்க பணத்தை. இப்பொழுது விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி பொருட்சேர்க்கை மூலமாக நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க. இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு பிளான் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணி சிறப்பான முயற்சிகள் போடும்போது உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். ஸோ ஒன்று பிளான் பண்ணுங்க, ரெண்டு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள்.
உங்க கூடவே இருக்கக்கூடிய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்க சக ஊழியர்கள், உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடிய நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்கள் உங்க விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். அமைதி நிறைந்த நாள்கள். மனம் முழுக்க இன்னைக்கு உங்களுக்கு அமைதி வந்து சேரும். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது வெவ்வேறு வெற்றிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை உருவாக்கி தர காத்திருக்க நண்பர்களே. நீங்கள் உங்க சக்தியை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உங்க சக்தியை வந்து நீங்க பயன்படுத்தி உதவி செய்யுங்க. வேதனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க சக்தியை நீங்க பயன்படுத்துவதன் மூலமாக நன்மைகள் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. பணம் கொஞ்சம் செலவானாலும் விருப்பமான பொருட்களை நீங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில பணம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க வந்து கடுமையாக உழைப்பீங்க உங்களையே அறியாமல். அதன் மூலமாக இன்னும் நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக நீங்க சூப்பராக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க வார்த்தையில கவனமா இருக்கணும் நண்பர்களே. நீங்க என்ன பேசுறோம் அப்படின்றதுல நீங்க கவனமா இருக்கணும். மேலும் யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத அக்கம் பக்கம் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பான காதலர் மூலமாக நீங்கள் இன்னும் சிறப்பான நல்ல ரொமான்ஸ்களை பெறுவதற்கான வாய்ப்புல இருக்குங்க. நீங்க முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட ஒதுக்கலாம். இந்த தினம் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். மேலும் நீங்கள் உங்க காதலர் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய ஒரு காதல் வாழ்க்கையை ரெஃப்ரெஷ் ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி நீங்க உங்களுடைய ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு நீங்க முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சிறப்பாக உங்க பலத்தை கூட்டிக் கொண்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி தருவதற்கான காரணியை உருவாக்கி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க தனிமையில நேரத்தை செலவிட்டு நீங்கள் உங்களுடைய பலம் பலவீனத்தை பத்தின உங்களுடைய ஆளுமை திறனை பத்தின மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை அதிகமாக நீங்க செலவழிக்கும் போது நல்ல ஒரு புரிதல் மேம்படுங்க. ஸோ அந்த புரிதல் வந்து உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்று தந்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையாக மாற்றுவதற்கு நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தரும். அதனால இன்றைய தினம் நீங்க முடிந்த அளவுக்கு நேரத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட செலவிடலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க என்ன உதவிகள் யார்கிட்ட கேட்டாலும் கேட்ட உதவிகள் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்களுடைய மதிநுட்பம் அதிகரிக்கும். அதனால சிறப்பாக சில காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரிய வெற்றிகள் அதிகரிக்கிறதுக்கு புதிய யோசனைகள் உங்க மதிநுட்பத்தின் மூலமாக உங்களுக்கு உருவாகும். இப்பொழுது உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் அலுவலக பணிகளை கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்க நண்பர்களே. உங்க குடும்பத்திலும் உங்களுக்கு மதிப்பு கூடும். உங்க உத்தியோகத்திலும் உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் வியாபார ரீதியாக பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு குடும்பம், அலுவலகம், உங்களது வேலைவாய்ப்பு, மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்திலுமே சிறப்பான நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய இந்த தினம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. உங்க சக்தியை மட்டும் கரெக்டான நபருக்கு பயன்படுத்துங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஹாப்பினஸ் அதிகம் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. உங்க சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், தன லாபம் பெருகக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சரியான திட்டமிடல இருந்தால் கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெற்று தருங்கிறத மறந்துடாதீங்க. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். பொருட்சேர்க்கை ஏற்படுங்க. மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை தேவை. குறிப்பாக விளையாட்டு விஷயங்கள்ல இன்னைக்கு கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. மன அமைதி பெருகும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள்கள். மகிழ்ச்சியான புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.